வணக்கம். நம்ம BEO class 27ல் நம்ம பார்க்க போகிற தலைப்பு இந்திய அரசியலமைப்பு. இந்திய அரசியலமைப்பை பற்றி கேட்காத ஒரு கொஷின் பேப்பரை நீங்கள் காமிச்சிட்டிங்கன்னா நான் உங்களுக்கு 1000 ருபீஸ் தரேன். ஏன்னா இந்த டாபிக் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது இல்லாத கொஷின் பேப்பரே இல்லைன்னே சொல்லலாம். சரிங்களா? மற்ற டாபிக்ஸ் எல்லாமே வருமா வராதான்ற டவுட்டோடு நம்ம படிக்கணும். ஆனால் இந்த டாப்பிக்கு கண்டிப்பாக வரக்கூடிய டாபிக். சரிங்களா? அதனால் இதை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஃபுல்லாக கவனிங்க. நம்ம ஒவ்வொரு கிளாஸ் பார்க்கறதுக்கு முன்னாடியும் கொஷின் பேப்பரில் அந்த டாப்பிக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதுபடி தான் எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டுருக்காங்க அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பில் பகுதி 3 விளக்குவது. பகுதி 3 எதை விளக்குதுன்னா அடிப்படை உரிமைகள். நான் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்சர் சொல்லில்லை. நான் இதுக்கு முன்னாடி வந்ததுக்கெல்லாம் நான் உங்களுக்கு ஆன்சர் சொல்லலை. பட் இதுக்கு மேலே நான் ஆன்சர் சொல்கிறேன், வேணுன்றவங்க நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருக்கீங்க ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஃபைனலாக டீட்டெயிலாக பார்க்குறத நம்ம பார்க்கலாம். இதுக்கப்புறம் நம்ம வர கிளாஸ்லலாம் ஓல்டு கொஷின் பேப்பர் டாபிக் ரிலேட்டடாக பார்க்கும்போது அதுக்கான ஆன்சரையும் சேர்த்து பார்த்துடலாம். இந்திய அரசியலமைப்பின் பகுதி 3 விளக்குவது அடிப்படை உரிமைகள். எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் இந்திய அரசின் முகப்புரையை இறையாண்மையுடைய ஜனநாயக குடியரசிலிருந்து இறையாண்மையுடைய சோசலிச மத சார்பற்ற ஜனநாயக குடியரசாக மாற்றியது? இது வந்துட்டு 42வது சட்ட திருத்தம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்க கொஷின்ஸ் எல்லாமே BEOல ப்ரீவியஸ் இயர் கொஷின் 2020ல் பேட்ச் 6ல் கேட்ட கொஷின்ஸ் பார்த்துட்ருக்கோம். எந்த ஆண்டு இந்திய குடிமை பணி சட்டம் நிறைவேற்றப்பட்டது? அதாவது இந்தியன் சிவில் சர்வீஸ் ஆக்ட் எந்த வருஷம் வந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்துட்டு 1861. இங்கே ஆப்ஷன் டியில் கொடுத்துருக்காங்க பாருங்க. 1861 தான் என்ன வந்ததுன்னா இந்திய குடிமை பணி சட்டம், அதாவது இந்தியன் சிவில் சர்வீஸ் ஆக்ட். இந்தியாவில் தேசிய மேம்பாட்டு கவுன்சில் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? The National Development Council in India யார் வந்து அறிமுகப்படுத்தினார்னா ஜவஹர்லால் நேரு. Option B Jawaharlal Nehru. அரசியலமைப்பில் எந்த விதிமுறை இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளரின் கடமைகளை குறிப்பிடுகிறது? இது வந்துட்டு ஆர்டிகல் 149. 149 தான், ஆக்ட் 149 தான் இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளரோட கடமைகளை பற்றி குறிப்பிடுது. அமைச்சரவை அமைக்கப்படும் போது யாருடைய நியமனத்தோடு தொடங்கும்? ஒரு அமைச்சரவை இப்போ அமைக்கிறாங்க அப்படின்னாக்க அதில் வந்து யாரோட நியமனத்தோட ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாருன்னா the prime minister, பிரதம மந்திரி. Option D.
நிதிக்குழுவின் தலைவர்களை ஏறுமுகத்தில் எழுதுக. அதாவது அசெண்டிங் ஆர்டரில் வந்துட்டு நிதிக்குழுவோட தலைவர்களை கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து AM Khusro வருவார், அடுத்து ரங்கராஜன், அடுத்தது கெல்லர், லாஸ்ட்டாக வர்றது தான் ரெட்டி. அதாவது இதுக்கு ஆன்சர் வந்துட்டு option C, Khusro, Rangarajan, Keller, Reddy. அரசியலமைப்பின் முகவுரையில் மத சார்பற்ற என்ற வார்த்தை எந்த அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் இணைக்கப்பட்டது? முகவுரை எழுதியிருப்பாங்க இல்லைங்களா, அந்த முகவுரையில் மத சார்பற்ற அப்படின்ற வார்த்தை வந்துட்டு ஒரு அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலமாக தான் இணைக்கப்பட்டது. ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு மத சார்பற்ற அப்படின்றது முகவுரையில் ஸ்டார்ட் பண்ணல, நடுவில் தான் சேர்த்தாங்க. அது எந்த திருத்தத்தில் ஜாயின் பண்ணாங்க அப்படின்றத தான் இங்கே கொஷினாக கேட்டிருக்காங்க. 44வது திருத்தம், ஆப்ஷன் பி. அரசியலமைப்பில் அடிப்படை உரிமைகள் எந்த பகுதியில் இடம்பெற்றுள்ளன? அடிப்படை உரிமைகள் எந்த பகுதியில் இருக்கு? Part 3, option B. இந்திய அரசியலமைப்பு தினம் இந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது. இந்திய அரசியலமைப்பு தினம் அப்படின்னா எதுனா டிசம்பர் 6, 1949. சரிங்களா? ஆப்ஷன் சி நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். அரசியலமைப்பில் எந்த சரத்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற உரிமையை வழங்குகிறது அப்படின்னு கேட்டால் ஆர்டிகல் 14, அதாவது ஆப்ஷன் ஏ, சரத்து 14 தான் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்ற உரிமையை கொடுக்கறது ஆர்டிகல் 14. அரசாங்கத்தில் அதிகார பகிர்வு கோட்பாட்டை நிறுவிய அரசியல் அறிஞர். அரசாங்கத்தில் அதிகார பகிர்வு அப்படின்ற கோட்பாட்டை நிறுவின அரசியல் அறிஞர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மாண்டஸ்கியூ. ஆப்ஷன் டி, மாண்டஸ்கியூ தான் இந்த கோட்பாட்டை நிறுவினவர். அரசியலமைப்பில் மக்களுக்கான அடிப்படை கடமைகள் எந்த சரத்தில் வழங்கப்பட்டுள்ளன? மக்களுக்கான அடிப்படை கடமைகள் எந்த சரத்தில் இருக்குன்னா 51A, option ஏல இருக்கு பாருங்க, அதுதான் ஆன்சர். நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஈஸி தான். குரூப் 4லுமே ரிப்பீட்டடாக சும்மா கேட்டுகிட்டே இருந்த கொஷின்ஸ் இதெல்லாம். இந்தியாவில் அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலன் என்று அழைக்கப்படுபவர் யார்? இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின்னு, நிறையா டைம் கேட்ட கொஷின்னு, நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்தியாவில் அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலன் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா உச்ச நீதிமன்றம் தான். ஏன்னா நம்ம நாட்டில் எந்த ஒரு ப்ராப்ளம், எந்த ஒரு பாதிப்புனாலும் தனிநபர்லேருந்து கவர்மெண்ட் வரைக்குமே எந்த ஒரு பாதிப்புனாலும் அவங்க நாட போகிறது உச்ச நீதிமன்றத்தை தான். அதுதான் ஃபைனல். அப்போ இந்தியாவில் அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலன் என்று அழைக்கப்படுவது வந்துட்டு உச்ச நீதிமன்றம், ஆப்ஷன் டி.
இந்திய அரசியலமைப்பில் எந்த சரத்தின் அடிப்படையில் பொருளாதார அவசர நிலை பிரகடனப்படுத்தப்படுகிறது? ஃபினான்ஷியல் எமர்ஜென்சின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்துட்டு இன்ன வரைக்கும் விதிக்கப்படவே இல்லை நம்ம நாட்டில். ஆனால் எந்த சரத்தோட அடிப்படையில் ஃபினான்ஷியல் எமர்ஜென்சி வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்துட்டு ஆர்டிகல் 360, சரிங்களா? ஆர்டிகல் 360 தான் ஃபினான்ஷியல் எமர்ஜென்சியை அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் ஃபினான்ஷியல் எமர்ஜென்சி அனௌன்ஸ் பண்ணது கிடையாது. Article 360, article 360 option D. இந்திய கூட்டாட்சி அரசியலமைப்பு இவ்வகை அரசாங்க முறையை ஏற்றுள்ளது. மத்திய மற்றும் மாநில அரசாங்கங்கள். அதாவது இந்திய கூட்டாட்சி அரசியலமைப்பு எதெல்லாம் வந்து எதெல்லாம் உள்ளடக்கியது அப்படின்னாலுமே மத்திய மற்றும் மாநில அரசாங்கங்கள், மத்திய மற்றும் மாநில அரசாங்கங்கள், சரிங்களா? Option C. இந்திய அரசியலமைப்பிற்கான பிரதான ஆதாரங்கள் எந்த சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டது? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம இந்திய அரசியலமைப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த ஆதார சட்டங்கள் எல்லாமே இதுக்கு முன்னாடி, அதாவது பிரிட்டிஷ் காலத்துல இருந்த ஒரு சட்டத்தின் மூலமாக தான் எடுக்கப்பட்டது. அதை பேஸ் பண்ணி தான் நமக்கான இந்திய அரசியலமைப்பை உருவாக்குனாங்க. அது எந்த ஆண்டு சட்டம்னா ஆக்ட் 1935, அதாவது 1935வது சட்டம். ஆப்ஷன் சி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது டிஆர்பியில் BEO எக்ஸாமோட ஓல்டு கொஷின் பேப்பரில் இருக்க இந்திய அரசியலமைப்பு சார்ந்த கேள்விகளை தான் இப்போ நம்ம பார்த்தோம். இது எல்லாமே ஓல்டு கொஷின் தான், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம கிளாஸஸ் பார்க்க போகிறோம். அரசியலமைப்பு இந்த பாடப்பகுதி நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுதுன்னா 6th ஸ்டாண்டர்டில் கவர் ஆகுது. 6th ஸ்டாண்டர்டில் குடிமையியல் பகுதியில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10th ஸ்டாண்டர்டில் கவர் ஆகுது. 10th ஸ்டாண்டர்டில் பேஜ் நம்பர் 253 குடிமையியலில் ஃபஸ்ட்டு லெசனே இந்திய அரசியலமைப்பு தான், சரிங்களா? இதுக்கப்புறம் 12th ஸ்டாண்டர்டில் இருக்குது. இப்போ நம்ம இந்த லெசனை நம்ம பார்க்க போகிற ஃபார்மெட்டை பற்றி நான் சொல்லிடுறேன். நாம் இன்னும் கம்ப்ளீட் பண்ண வேண்டிய போர்ஷன்ஸ் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கலெக்ட் பண்ண வேண்டிய டேட்டாவும் நிறைய இருக்குது. இப்போ பொங்கல் முடிஞ்சிருச்சு. எப்போ வேணாலும் திடீர்னு BEO எக்ஸாம்க்கான நோட்டிஃபிகேஷன் வெளியே வரலாம். அதனால இனிமேல் நீங்கள் படிக்கிறதையும் ஃபாஸ்ட்டாக்கிருங்க. நிறைய பேர் இந்த BEO exam class start பண்ணும்போது காமிச்ச இன்ட்ரெஸ்ட்டை இப்போ காமிக்கல. நம்ம எந்த ஒரு அரசு தேர்வுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணாலும் கண்டினியூஸாக படித்தா மட்டும்தான் நம்மளால் ஜாப் வாங்க முடியும். படிக்காதவங்கள விட்டுருங்க, மற்றவங்கள பற்றி யோசிக்காதீங்க. நாம் சரியாக இருக்கோமா, நம்மளோட கடமை நம்ம கரெக்டாக செய்கிறோமா, நாம் உழைக்கிறதுக்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். இனி கிளாஸஸ்லாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் போகும். அதனால எல்லாரும் இது வரைக்கும் எவ்வளோ நேரம் படிச்சுட்டு இருந்தீங்களோ அதை வந்து ஒரு 2 மணி நேரம் அதிகமாக்கிக்கோங்க.
அப்போ தான் போர்ஷன்ஸை நம்மளால் சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ண முடியும். இப்போ இந்த 6th, 10th, 12th இந்த 3 புக்லேயும் இந்திய அரசியலமைப்பு சார்ந்த பல இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ்லாம் இருக்குது. நான் எல்லா டாப்பிக்குமே ரொம்ப டீட்டெயிலாக உங்களுக்கு கிளாஸ் எடுத்துகிட்டே போயிட்டு இருந்தால் கண்டிப்பாக போர்ஷன்ஸ் கம்ப்ளீட் பண்ண முடியாது. நம்ம போர்ஷன் முடிச்சாகணும். அதுக்காக டெப்த்தாக படிக்காமலும் இருக்க முடியாது. இனிமேட்டு வர கிளாஸில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக் எதுவோ அதுக்கான ஷார்ட்கட் சொல்கிறேன். அப்புறம் எது எதுக்கெலாம் எக்ஸ்ப்ளனேஷன் நிறைய தேவைப்படுதோ அதுக்கு நான் கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மற்றபடி நான் உங்களுக்கு போர்ஷன் எது எது எங்கெங்கே கவர் ஆகுது அப்படின்றத கண்டிப்பாக சொல்லிடுறேன். ப்ளஸ் அவுட் சோர்ஸ் மெட்டீரியலும் கொடுத்துட்றேன். நீங்கள் இது எல்லாத்தையுமே படிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே ஸ்டாஃப் தானே, ஓரளவு இந்த லெசன்ஸ் எல்லாமே படித்தா நமக்கு புரியும். ஏன்னா இந்திய அரசியலமைப்பு எப்போ ஸ்டார்ட் பண்ணுச்சு, யார் யார் ஸ்டார்ட் பண்ணாங்க, ஃபஸ்ட்டு அமர்வில் எத்தனை பேர் இருந்தாங்க, என்னென்ன சரத்துக்கள்லாம் வந்துச்சு, இந்த மாதிரி தான் இதெல்லாம் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷார்ட்கட்டோட கொஞ்சம் படித்தோம்னா கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். இதில் நம்ம ஹிஸ்ட்ரி கிளாஸ் பார்ப்போம் இல்லைங்களா, ஒரு ஸ்டோரி மாதிரி பார்த்துட்டு அப்படி கொண்டு போகிறத விட நீங்களேவே படித்து புரிஞ்சுக்கிறது உங்களுக்கு மேலும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நான் உங்களுக்கு எந்த மாதிரி கைடன்ஸ் கொடுக்க போகிறேன்னா, இதில் எந்தெந்த இதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ட் அதுக்கெல்லாம் நான் ஷார்ட்கட் கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். அப்புறம் ப்ளஸ் இதோட அவுட் சோர்ஸ் மெட்டீரியலும் நான் கொடுத்துட்றேன். என்னடா இவங்க கிளாஸ் எடுக்கலையா இந்த லெசனு அப்படின்னு மட்டும் யாரும் நினச்சிடாதீங்க. ஏன்னா நம்ம இப்போ இந்த இந்திய அரசியலமைப்பை பற்றி மட்டும் கிளாஸ் எடுத்தால் கிட்டத்தட்ட 6 கிளாஸ் 7 கிளாஸ் பக்கமாக போகும். ஏன்னா இதில் அவ்வளோ இருக்குது. ஸ்கூல் புக்ஸ் மட்டும் இல்லை, நான் அவுட் சோர்ஸையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அத்தனை கிளாஸ் போயிட்டுருக்கும். நம்ம ஒவ்வொரு கிளாஸையும் டெப்த்தாக பார்த்துட்டு இருக்கிறதுனால நம்மளால் போர்ஷனை சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ணவும் முடியல. இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ்க்கு எல்லாத்துக்கும் நான் கண்டிப்பாக டீட்டெயில் சொல்கிறேன். அது கூட இந்த லெசனுக்கு வந்து, அதாவது இந்திய அரசியலமைப்பில் நம்ம வந்து மெமரி பண்ண வேண்டியது நிறைய இருக்குது. இந்த ஆர்டிக்கல், அந்த சரத்துக்கள்லாம் வரும்ல, அதெல்லாம் நம்ம மெமரி பண்ணி தான் ஆகணும். அது எல்லாத்துக்கும் நான் முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்கட் சொல்கிறேன். இனி வரக்கூடிய கிளாஸில் இந்திய அரசியலமைப்பு பற்றி ஷார்ட்கட்டோட நான் உங்களுக்கு போடுறேன். ப்ளஸ் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவுட் சோர்ஸ் மெட்டீரியலையும் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். நாளைக்கு நைட்டு 8 மணிக்கு டெஸ்ட் இருக்குது. அது என்னதுன்னா 6th, 10th, 12th. 10th பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 253 இது ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி 12த்தையும் கவர் பண்ணிக்கோங்க. இது 3 லெசனையும் நல்லா முடிச்சு வச்சுருங்க. நாளைக்கு நைட்டு வந்து 8 மணிக்கு டெஸ்ட் வச்சுக்கலாம். இந்த லெசன் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால சைக்காலஜி இந்த டெஸ்ட்டுக்கு மட்டும் வைக்க வேணாம். இல்லை மேம் சைக்காலஜியும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா சைக்காலஜியும் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். என்னன்றதை நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சைக்காலஜி வச்சுக்கலாமா வேணாமான்றதை நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணிடுறேன். சைக்காலஜி நாளைக்கு டெஸ்ட்டுக்கு இருக்கா இல்லையா அப்படின்றது. ப்ளஸ் ஜிகே கொஞ்சம் இருக்குது. ஏன்னா ஜிகே லாஸ்ட் டைமே நம்ம டெஸ்ட்டு எழுதலை. இம்பார்ட்டன்ட் ஜிகேஸ்லாம் கொஞ்சம் இருக்குது. உங்களால் ஜிகேவும் சேர்த்து கவர் பண்ண முடியுமா? ஏன்னா ஒரு விஷயம் ஒன்று படித்தாலும் தெளிவாக படிக்கணும். அதுக்காக தான் சைக்காலஜி வேணாம் அப்படின்ற மாதிரி நான் இப்போ சொன்னேன். நெக்ஸ்ட்டு டெஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. என் டைம் படிக்கக்குள்ளேயே நல்லா டெப்த்தாக படிச்சிட்டிங்கன்னா மறுபடியும் நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் நாளைக்கு இந்திய அரசியலமைப்பு 6th, 10th, 12th இந்த 3 புக்லேயும் இருக்குது. ஸ்கூல் புக்ஸை மட்டும் நாளைக்கு முடிச்சிடலாம். நாளைக்குள்ளே நான் உங்களுக்கு ஷார்ட்கட்டுக்கான வீடியோவையும் போஸ்ட் பண்ணிடுறேன், அதையும் பார்த்துக்கோங்க. இந்த இந்திய அரசியலமைப்பு நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கிறது வந்துட்டு பேசிக்கு. இந்த பேசிக்கை நல்லா நீங்கள் தரவு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அவுட் சோர்ஸ் மெட்டீரியல் அனுப்பும்போது உங்களுக்கு இன்னும் ஈஸியாயிரும். அப்போ outsource material plus GK plus psychology இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஃபுல்லாக ஒரு டெஸ்ட் பார்த்துக்கலாம். சரிங்களா? இல்லை மேம் சைக்காலஜி இப்பயே வச்சுருங்கன்னாலும் வச்சிடலாம். ஏன்னா நீங்கள் படிக்க போகிறீங்க, தெளிவாக படிக்கணும் அப்படின்றதுக்காக தான் என்னோடய ஒப்பீனியனை சொன்னேன். இந்த இந்திய அரசியலமைப்பில் இது ஃபுல்லுமே படிக்கிற மாதிரி இருக்கும். இதில் பாக்ஸ் ஐட்டம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதில் இருக்கிற பாக்ஸ் ஐட்டம்லேருந்து குரூப் 2 ஆகட்டும் குரூப் 4 ஆகட்டும் எல்லா கொஷின்ஸுமே இதுலேருந்து தான் எடுத்திருக்காங்க. சரிங்களா? இந்த முகவுரை பகுதி எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது நம்ம ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்கிறது எல்லாமே பேசிக் தான். ஆனால் இதை தாண்டி இன்னும் நம்ம படிக்க வேண்டியது நிறைய இருக்குது. அது அவுட் சோர்ஸில் இருக்கும். அதை வந்து நான் உங்களுக்கு கிளியராகவே இருக்க மாதிரி பார்த்ததுமே புரிகிற மாதிரி நான் உங்களுக்கு அவுட் சோர்ஸ் மெட்டீரியல் செட் பண்ணுறேன். நாளைய டெஸ்ட்டுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இந்த இதிலே ரொம்ப இம்பார்ட்டன்ட் எதுனா இந்த சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, அப்புறம் சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய சார்பு உரிமை, கல்வி கலாச்சார உரிமை, அரசியல் அமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை, இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது எல்லாத்தையும் நல்லா படித்து வச்சுக்கோங்க. அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். இது எல்லாமே 10th புக்கில் இருக்குது. இதை நான் உங்களுக்கு ஷார்ட்கட் மூலமாக சொல்லி கொடுத்தேன்னா இன்னுமே உங்களுக்கு ஈஸியாக மெமரி ஆயிரும். சரிங்களா? இது ஞாபகம் இருக்குங்களா? நிதி சார்ந்த அவசர நிலை, சட்டப்பிரிவு 360, இதுதானே நமக்கு அங்கே கொஷினில் கேட்டிருந்தாங்க, நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதுதான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓல்டு கொஷின் பேப்பரை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த 10th லெசன்ல இருந்தே கண்டிப்பாக நிறைய கொஷின்ஸ் எடுத்திருந்திருப்பாங்க. நாளைக்கு நைட்டு 8 மணிக்கு டெஸ்ட் இருக்குது. டெஸ்ட்டுக்கு எல்லோரும் தயாராகிக்கோங்க. நாளைக்கு நைட்டு 8 மணிக்கு டெஸ்ட் இருக்குது. எல்லோரும் தயாராகிக்கோங்க. நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். நன்றி.